Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி பொம்மை கட்டிருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். 1945 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலில் வந்து உங்களுக்கு டோலா சில்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா சாஃப்டாக சூப்பராக. ஸோ 2000 ரேஞ்சஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. வாட்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக நீட்டாக சாஃப்டான ஒரு சில்கில் சூப்பராக இருக்குது இந்த சாரீ. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இந்த பொம்மை கட்டிருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு டோலா சில்க் வெரைட்டி சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த சாரீ பாருங்கள், எம்ப்ராய்டரியிலே பட்டர் சில்க் சாரீ 1550. எம்ப்ராய்டரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு மட்டும் தான் பார்டர் வருது, ஒரு சைடு பார்டர் லெஸ்ஸாக இருக்குது. Butter silk collection. So சாரியோட லுக் பாருங்கள், டார்க் பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ டிஷ்யூ சாரீ 2390 ரூபாய்க்கு டிஷ்யூ கலெக்ஷன். வாட்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ வெரைட்டிஸ் நல்லா ஷிம்மரியாக கிராண்டாக அழகாக இருக்கும். சில்வர் கோல்டன் ஜரியோட ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இந்த tissue silk varieties of saree variety. 2390 ரூபாய்க்கு இருக்குங்க. ஸோ இங்கிட்டு இருக்க பொம்மையெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. வாங்க ஃப்ரண்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸாக போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஏரியாவுக்கு வந்தாச்சு. நம்ம கடையிலேருந்து வரும்போது நம்மளை welcome பண்ணுற மாதிரி ஒரு சில கலெக்ஷன்ஸ் முன்னாடி இருக்கும். ஸோ வாங்க அந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பின்னிலே வந்து பட்டு லுக் பின்னி கலெக்ஷனுங்க. 1645 ரூபாய்க்கு பட்டு பின்னி. நல்லா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜிக்ஸாக் டிசைனில் வந்திருக்கு. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் இருக்குது. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த சாரீ 1600 ரூபாய் ரேஞ்சஸ். அக்யூரேட்டாக சொல்லணும்னா 1645 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டி. அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து 1120 ரூபாய்க்கு அழகான fancy look saree. So fancy cotton பார்டருக்கு match-up ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது 1045 ரூபாய்க்கு டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு பாருங்கள். பைத்தானிக் சாரீ 1045 ரூபாய்க்கு. லாவெண்டரில் ரொம்ப அழகாக சாரியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அழகான லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ பிங்க் ஃப்ளாரல் டிசைன் வரனால பிங்க் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. அடுத்து 845 ருபீஸ்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்பிள் ஷிஃபான் சாரீ.
845 ருபீஸ்க்கு. ஸோ அடுத்து பார்க்குறது 1420 ரூபாய்க்கு அழகான ஒரு சாரீ வந்து டிஷ்யூ மாதிரி இருக்குது. 1420இல் கிரே பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. அடுத்து நம்ம low range Dola silk saree 550 தான், 555 இந்த சாரீ. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த பொம்மை கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.